அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் 40 லட்ச ரூபா பட்ஜெட்டில் எடப்பாடி சரௌண்டிங்லேயும் கொங்கணாபுரம் சங்ககிரி சரௌண்டிங்லேயும் மேட்டாங்காடு இருந்தால் கூட போதும் அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. 40 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பாருங்கள், உங்களுக்கு 3 போகம் நெல் விளையக்கூடிய வகையில் ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு போரோட உங்களுக்கு 6.5 ஏக்கர் விவசாய நிலங்க. உங்களுக்கு வாய்க்கால் பாசனத்தோடு இந்த இடம் வந்து உங்களுக்கு விற்பனை வந்திருக்கு. வெறும் 40 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க ஏக்கரோட விலை. நேரடியாக வந்து நீங்கள் இடத்த பார்த்து ஓனர்கிட்ட உட்காந்து பேசும் பொழுது மேலும் விலை குறையிறதுக்கான வாய்ப்பும் பிரகாசமாகவே இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடிக்கு மிக அருகாமையில் கல்வடகம் பக்கத்தில் உள்ள வெள்ளையங்கூர் அப்படிங்கிற ஊருக்கு மிக அருகாமையில் இருக்குங்க. நீங்கள் மெயின்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 அடி பாதையும் உங்களுக்கு வந்து வந்துடுங்க. அருமையான இடம். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு என்றைக்கு வரீங்கன்ற தகவலை பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்னா நம்ம கூட்டு வந்து இடத்த காமிக்கிறோம். இடம் உங்களுக்கு ஓகேன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து விலையை பேசி.